குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்,
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்.
அநீதிக்கு செயல்படுத்து, ரங்கநாத் ஆணையை செயல்படுத்து, செயல்படுத்து, செயல்படுத்து.
செயல்படுத்து, செயல்படுத்து. ரங்கநாத் ஆணையை செயல்படுத்து, ஆணையை செயல்படுத்து.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ஜனாதிபதி ஆணையை ரத்து செய், ஜனாதிபதி ஆணையை ரத்து செய்,
ஜனாதிபதி ஆணையை ரத்து செய்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, பட்டியலின கிறிஸ்தவ மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, பட்டியலின இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, பட்டியலின இஸ்லாமிய சகோதர
உரிமை வழங்கிடு.
பட்டியலின உரிமை வழங்கிடு.
மத்திய அரசு, மாநில அரசு, பட்டியலின கிறிஸ்தவ மக்களுக்கு, தலித் கிறிஸ்தவ மக்களுக்கு உரிமை கேட்டு ஆர்ப்பாட்டம். அமல்படுத்து, அமல்படுத்து. நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா அமல்படுத்து, அமல்படுத்து. நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா ஆணையத்தின் பரிந்துரையை, ஆணையத்தின் பரிந்துரையை அமல்படுத்து, அமல்படுத்து. அனுமதியோம், அனுமதியோம். மதத்தின் பெயரால் உரிமை கேட்டு ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தலித் கிறிஸ்தவ மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக அரசு.
பட்டியலின உரிமை மறுக்கப்பட்ட மதத்தின் பெயரால் பட்டியலின உரிமை மறுக்கப்பட்ட தலித் கிறித்தவர்கள், தலித் முஸ்லீம்கள் தொடர்ச்சியாக கடந்த 74 ஆண்டுகளாக கோரிக்கை முன்வைத்து போராடி வருகிறார்கள். அந்த ஜனாதிபதி 1950இல் 10(3) போட்டு மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கும் மதம் மாறிய முஸ்லீம்களுக்கும் உரிமை மறிக்கப்பட்ட அந்த நாளை கருப்பு தின ஆர்ப்பாட்டமாக நாங்கள் போராட்டம் நடத்தி வருகிறோம். கடந்த 74 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வரும் இந்த போராட்டத்தை மத்திய அரசு கருணையோடு பரிசிக்காமல் எங்கள் மக்களை தொடர்ந்து வஞ்சித்து வருவதை கண்டித்து தமிழகத்தில் உள்ள தலித் கிறிஸ்தவர்களுக்கும் தலித் முஸ்லிம்களுக்கும் இடஒதுக்கீடு பட்டியலின உரிமையை வழங்க கோரியும் இவர்கள் போட்ட நீதியரசர் ஓய்வு பெற்ற ரங்கநாத் மிஸ்ரா அவர்களுடைய பரிந்துரை ஆணை ரொம்ப தெளிவாக அவர்கள் 2 ஆண்டுகள் கடினப்பட்டு மக்களை சந்தித்து கொண்டு வந்த அந்த பரிந்துரையை அமுல்படுத்த கோரி நாங்கள் இந்த நேரத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். தமிழக அரசிற்கு கூடுதலாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது 2007 டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது உள்ஒதுக்கீட்டு உரிமையை முஸ்லிம் சமூகத்திற்கு கொடுத்தார், அவர்கள் பெற்றார்கள். எங்கள் ஏதோ வகையில் எங்களுடைய ஆதிக்க திருச்சபை அதை மறுத்த காரணத்தால் எங்கள் மக்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். ஆகவே தமிழக அரசு சமூக நீதி காடு என்று சொல்லக்கூடிய தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த ஏற்கனவே 2007 வழங்கப்பட்டு அந்த ஜீவோ அப்படியே தான் இருக்குது. அந்த ஜீவோ ரத்து பண்ணல. அந்த ஜீவோ பிரகாரம் உள்ஒதுக்கீட்டை தாழ்த்தப்பட்ட தலித் கிறிஸ்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கிறிஸ்துவ மக்கள் களம், அதே போன்று நம்மளுடைய மக்கள் தேசம் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு பேர் ஆதரவை அளித்திருக்கிறார்கள். நம்முடைய சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபையினுடைய ஆயர்கள், அந்த குருக்கள், பாஸ்டர்கள் எல்லோரும் இணைந்து இந்த கோரிக்கைக்காக வலுவாக தமிழக அரசினிடம் உள்ஒதுக்கீடு கேட்டும், மத்திய அரசுக்கு பட்டியலின உரிமை கேட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை கிறிஸ்துவ மக்கள் களத்தின் சார்பில் நடத்தி வருகிறோம். பெலிக்ஸ், மாநில ஒருங்கிணைப்பாளர், கிறிஸ்துவ மக்கள் களம்.